வணக்கம் நண்பர்களே, ETW அகாடமிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்பொழுதும் நலமாக இருக்க வேண்டும் என்று விழைகிறேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நம்ம ETW Academy YouTube சேனலில் வரப்போகின்ற Group 4 எக்ஸாமுக்காக 12 ஜூலை 2025 அன்னைக்கு Group 4 exam நடக்க போகுது இல்லையா, அதுக்காக ஒரு கட்டணம் இல்லாத Test Batch ஒன்று போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ஃபோன் கால்லாம் பண்ணி கேட்டீங்க, சார் அடுத்த பேட்ச் எப்போ, அடுத்த பேட்ச் எப்போன்னு. நான் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தேன், அடுத்தது வந்து ஒரு கட்டணம் இல்லாத பேட்ச் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பேட்ச் பற்றி அறிவிக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. முழு விவரமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நான் வந்து ஃப்ரீ பேட்ச்னு சொல்ல மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட இன்டர்நெட்டுக்காக செலவு பண்ணுறீங்க. நிறைய பேர் யூடியூப் ப்ரீமியம்லாம் கூட வச்சுருக்கீங்க, அட்வர்டைஸ்மெண்ட்லாம் இல்லாமல் பார்க்கணுன்னு. எனிவே, நீங்கள் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரெவன்யூ வரும், எனக்கு வருமானம் வரும். அந்த வருமானம் இப்போதைக்கு போதுமானது அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து ஃப்ரீ பேட்ச்னு சொல்ல மாட்டேன், நோ ஃபீஸ் பேட்ச்னு வேணால் சொல்லலாம். நீங்கள் எனக்கு நேரடியாக பணம் கட்ட வேணாம், ஆனால் நீங்கள் வீடியோ பார்க்குறது மூலமாக எனக்கு கொஞ்சம் வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் சத்தியமான உண்மைதான். ரைட், இப்போது அடுத்து வரப்போகிற 40 கோல்டன் டேஸ் தினந்தோறும் லைவ் கிளாஸஸ் பார்க்க போகிறோம். தினந்தோறும் காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு தினந்தோறும் லைவ் கிளாஸஸ் பார்க்க போகிறோம். 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு கம்ப்ளீட்டான டெஸ்ட் எழுத போகிறோம். 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு டெஸ்ட் அப்படின்னா 40 நாளில் 20 டெஸ்ட் எழுத போகிறோம். நிச்சயமாக எல்லா யூனிட்டையுமே ரொம்ப நிதானமாக நான் வந்து வீடியோவாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது லைவ் வீடியோவாகவும் வரும், லைவ் இல்லாமல் சாதாரணமாக ரெக்கார்ட் பண்ண வீடியோவாகவும் உங்களுக்கு வரும். ஸோ PDF டெஸ்ட்டும் நடத்த போகிறேன். கொஷின் பேப்பரும் உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கொடுத்துருவேன், புரியுதுங்களா? அதே போல் வாய்ப்பு இருந்துச்சுன்னா கூகுள் ஃபார்ம்லேயும் டெஸ்ட் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நீங்கள் வந்து கேள்வியை படிச்சுட்டு அப்படியே ஆன்சரை கிளிக் பண்ணுற மாதிரி நான் அப்படியும் முயற்சி பண்ணுறேன். டைம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நான் அப்படி செட் பண்ணி தரேன். கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டாகவும் செட் பண்ணி தரேன். அது மட்டும் இல்லை, அடுத்து வரப்போகிற 40 நாட்களுக்குமே தொடர்ந்து Telegram குவிசஸ் நடத்த போகிறோம். டெலிகிராம்லேயும் கேள்வி வரும், பதில் வரும். அது மட்டும் இல்லை, யூடியூப் கம்யூனிட்டி டேப்னு சொல்லிட்டு ஒன்று, அதுலேயும் நிறைய குவிசஸ்லாம் நிறைய பேர் நடத்துகிறாங்க இல்லையா, அதுலேயும் உங்களுக்கு குவிசஸ் தொடர்ந்து நடைபெறும். இதுக்காகவே நான் ஒரு ஆளை வேலைக்கு வைக்கலான் இருக்கேன். வேலைக்கு வச்சுட்டு அவங்க அதை சிறப்பாக பண்ணிவிடுவாங்க. Telegram குவிஸையும் இது பண்ணிவிடுவாங்க. டெய்லி கிளாஸஸ் நான் தான் உங்களுக்கு நடத்த போகிறேன். கற்றலில் கேட்டல் மிகச்சிறந்தது. தினந்தோறும் காலை அப்படியே எழுதுறீங்க. நான் 5 மணிக்கு ஷெட்யூல் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா 4 மணிக்கு கூட ஸ்டார்ட் பண்ணலாம். 4 மணிக்கு எழுந்திரிச்சு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலாம், அமைதியான சூழ்நிலையில் நீங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் படிக்கிறீங்க அப்படின்னாலும், இப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த எக்ஸாமை நீங்கள் டார்கெட்டாக செட் பண்ணாதீங்க. அடுத்த எக்ஸாமை டார்கெட்டாக செட் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷனுக்காக பக்காவாக இந்த Test Batch யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த கட்டணம் இல்லாத Test Batch யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், டெய்லி லைவ் 5 மணிக்கு நான் சொல்லியிருக்கேன். 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். போக போக 4 மணிக்கு கூட ஸ்டார்ட் பண்ணலாம். 4 மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் ஒரு பாடத்தை கவனிக்கிறீங்க, நான் சொல்கிற பாயிண்ட்ஸ்லாம் கவனிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, என்ன பிளான் அப்படின்னா, முதல்ல நாம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிற பாடப்பகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அரசியல் இயக்கங்கள், இதுலேருந்து 20 மார்க் 20 கேள்வி கேட்க போகிறாங்க இல்லையா? ஸோ அலகு 6ல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டே 1 26ஆம் தேதி, அதாவது திங்கள் கிழமை காலை 5 மணிக்கு உங்களுக்கு வந்துடும். லைவ் லிங்க்லாம் வேணும்ல, அதுக்கு நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram சேனலோட லிங்க்கை நான் அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Telegram சேனலில் ஜாயின் பண்ணிங்க. அந்த லிங்க் ஒர்க் ஆகலை அப்படின்னா Telegramக்கு உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு ETW Academy அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா அதில் வரும், ஒரு பப்ளிக் சேனல் ஒன்று வரும், அதில் ஜாயின் பண்ணிங்க. புரியுதுங்களா? காலையில் ஒரு லைவுங்க, சாயந்தரம் ஒரு லைவுங்க. காலைல உள்ள லைவ்ல ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்க போகிறோம். ஏன் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்க போகுது. So general studies very very important. 75 கேள்விகள் கேட்க போகிறாங்க. அந்த 75ல் 65+ வாங்கிட்டீங்கன்னா இன்றைக்கி பாஸு, நீங்கள் நினச்ச போஸ்டிங் உங்களுக்கு கிடைச்சிடும். புரியுதுங்களா? அப்போ அதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம், டார்கெட் பண்ண போகிறோம். அடுத்தது 7 மணிக்கு, சாயந்தரம் 7 மணிக்கு பொது தமிழ் கவர் பண்ண போகிறோம். என்னென்ன கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இந்த ஷெட்யூலில் இருக்குது. இந்த ஷெட்யூலையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். புரியுதுங்களா? இப்போது அலகு 6 தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் 4 கிளாஸ், அதாவது 4 நாட்கள் காலையில் குறைஞ்சபட்சம் லைவ் 2 மணி நேரம் இருக்கும். ஸோ டேட்டாலாம் கரெக்டாக போட்டு வச்சுக்கோங்க. இப்போ டே 3 என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முதல் டெஸ்ட் நடத்த போகிறோம். அதாவது முதல் 2 நாள் நம்ம என்ன கவர் பண்ணோமோ அதை டெஸ்ட் 1 நடத்த போகிறோம். காலைல 10 மணிக்கு, காலைல 10 மணிக்கு டான்னு Telegram சேனல்லையும் இல்லை உங்களுக்கு யூடியூப் கம்யூனிட்டிலையோ இல்லை அது தனியாக ஒரு வீடியோ போட்டோ கொஷின் பேப்பர் PDF நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதே மாதிரி கூகுள் ஃபார்ம் கொடுக்க முடிஞ்சதுன்னா அதையும் கொடுத்துட்றேன். டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட் எழுதினோடனே சாயந்தரம் 7 மணிக்கு ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். சாயந்தரம் 7 மணி வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது சார் அப்படின்னா நான் உங்களுக்கு வேறு ஏதாவது வழி பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். அதெல்லாம் ஃப்ளோவில் அப்படி நம்ம டக் டக்குன்னு ஏதாவது அப்டேட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ டெஸ்ட் 1உடைய ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் அன்னைக்கு சாயந்தரமே உங்களுக்கு கிடச்சிடும். அப்புறம் டே 4 பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பார்ட் உங்களுக்கு தெளிவாகவே நான் கொடுத்துருக்கேன், என்னென்னைக்கு என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே கொடுத்துருக்கேன். இப்போ டெஸ்ட் 2, அதாவது 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு டெஸ்ட் நடக்கும். அந்த போர்ஷன் என்ன, மொதல் 2 நாளில் என்ன கிளாஸ் நடந்ததோ அதுதான் அந்த டெஸ்ட்டுக்கான போர்ஷன். ஸோ இதில் வந்து நம்ம வெறும் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து பாயிண்ட்ஸ் காட்டி கிளாஸ் நடத்த போகிறோன்னா இல்லை கொஷின் அண்ட் ஆன்சராக கிளாஸ் நடத்த போகிறோன்னா அப்படின்னா டாப்பிக்கை பொறுத்து எந்த டாப்பிக்கு எந்த வடிவம் சூட்டபிளோ அந்த வடிவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன். கட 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 கடன்னு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த 40 நாளில் முழு சிலபஸையும் முடிக்க போகிறோம்னு வச்சிங்களேன். சரி, ரைட்டு. 10 டெஸ்ட்டு இந்த மாதிரி யூனிட் டெஸ்ட்டாக நடத்த போகிறோம். அதாவது சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணி 10 டெஸ்ட்டுகள் நாம் நடத்த போகிறோம். 11வது டெஸ்ட்லேருந்து என்ன அப்படின்னா காலையில் 5 மணிக்கு, அதாவது டே 31லேருந்து காலைல 5 மணிக்கு இல்லைன்னா காலைல 4 மணிக்கு தமிழ் மற்றும் ஜிஎஸ் உடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மற்றும் இம்பார்ட்டன்ட் கொஷின், இந்த தேர்வில் கேட்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகின்ற இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். டே 31லேருந்து டே 40 வரைக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஃபுல் டெஸ்ட் எழுத போகிறோம். அந்த ஃபுல் டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷனையும் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இது உங்களுடைய வெற்றி வாய்ப்பை பன்மடங்கு உயர்த்தும். இந்த கொஷின்ஸு, அந்த கொஷினுக்கு நான் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் வெறும் ஒரு ஆப்ஷன், எது ஆன்சர்னு மட்டும் சொல்லாமல் அதை சுற்றி பின்னணிலாம் என்ன இருக்கோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கூடுதல் குறிப்புகளாக கொடுப்பேன். புரியுதுங்களா? நீங்கள் என்ன செய்யணும், நிதானமாக ரொம்ப அமைதியான சூழ்நிலையில் உட்காந்து அந்த வீடியோக்களை பார்க்கணும், நான் சொல்கிறத கேட்கணும். சரிங்களா? அப்புறம் 32 டே 32, 33, 34 இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 10 ஃபுல் டெஸ்ட் எழுத போகிறோம். நீங்கள் 10 ஃபுல் டெஸ்ட் எழுத போகிறீங்க. போனஸ் கண்டென்ட்டு 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஸ்பெஷல் கிளாஸஸ். இது வந்து எம்சிக்யூஸ் தான். எம்சிக்யூஸ்னால் என்ன? மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ். ஓகேவா? அப்புறம் 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் சயின்ஸுக்கு ஸ்பெஷல் கிளாஸஸ். அது என்னென்னா சயின்ஸ் புக்கு பாக்ஸில் உள்ள இன்ஃபர்மேஷன்லேருந்து கொஷின் எடுத்து தான் உங்களுக்கு அப்படியே கொஷின் அண்ட் ஆன்சராக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, சில முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அதெல்லாம் நம்ம 7ஆம் தேதி 8ஆம் தேதி டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ தமிழில் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ண போகிறோம். ஜென்ரல் ஸ்டடீஸில் 75 கேள்விகளுக்கு கவர் பண்ண போகிறோம். மேத்தமெட்டிக்ஸ் அது பெரிய ஏரியா. மேத்தமெட்டிக்ஸ் நான் இதில் கவர் பண்ணல. நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ்க்கு நான் வந்து மொத்தமாகவே ஒரு 500 கேள்வி இல்லைனா ஒரு 300-400 கேள்விகளை நம்ம கவர் பண்ணலாம். இப்போது இந்த ஷெடியூல் இருக்கு இல்லையா, அந்த ஷெடியூல் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டினியூவஸாக தினந்தோறும் காலைல 4 மணி இல்லைனா 5 மணிக்கு எழுந்திருச்சு நீங்கள் அதை தொடர்ந்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கோர் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பெரிய மாறுபாடை நீங்கள் உணரலாம். நீங்கள் வந்து 160 கேள்வி போடுவேன் சார் நான் அப்படின்னு இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், உங்களால் 180 கேள்வி போட முடியும். சார் நான் 130 கேள்வி போடுறதுக்கு இப்போ ரெடியாக இருக்கேன் சார் அப்படின்னா நிச்சயமாக உங்களால் 160+ கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த பேட்ச், இந்த கட்டணம் இல்லாத Test Batch உங்களை பூஸ்ட் பண்ணும். ரெடியாக இருக்கீங்களா? திங்கட்கிழமை காலையில் 5 மணியா 4 மணியாங்கிறத நான் Telegram குரூப்பில் சொல்கிறேன், Telegram சேனலில் சொல்கிறேன். மீண்டும் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.